யூனிட் 2ல் சொல்லகராதி பகுதியில் நம்ம எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல் பார்த்தாச்சு, ஒரு எழுத்து ஒரு மொழி அதுவும் பார்த்தாச்சு. அடுத்தது இருக்கிறது உரிய பொருளை கண்டறிதல். சரிங்களா? சொல்லகராதி இந்த டாப்பிக்கில் நீங்கள் மெயினாக படிக்க வேண்டியது சொற்பொருள் தான். சரிங்களா? எந்த இடத்துல ஒரு வார்த்தையை கொடுத்து அதுக்கான பொருள் கொடுத்துருந்தாலும் படித்து வச்சுக்கோங்க, ஸ்கூல் புக்கில் இருக்கிறத. அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வார்த்தையை கொடுத்து நமக்கு அது கரெக்டான மீனிங் தான் கேட்க போகிறாங்க. இதுக்காக கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல் அப்படிங்கிற தலைப்பிலேயே கொடுத்துருக்காங்க. ஆ வரிசையில் இருக்க சென்டென்ஸ், அதுக்கப்புறம் அடுத்தது இந்த வரிசைப்படி கொடுத்துருக்காங்க, உயிரெழுத்துக்களோட வரிசைப்படி பொருள்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. அது இல்லாமல் பொருத்துதல்லையுமே வந்துட்டு சொல்லுக்கான பொருள் தான் கொடுத்துருக்காங்க. இதை நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறனால தான் நான் இதை எடுத்து கொடுத்துருக்கேன். இதுக்கு நீங்கள் இந்த கான்செப்ட்டுக்கு இதை படிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நிறையா தெரியும். இது இல்லாமல் நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கிறதெல்லாம் படிக்கிற மாதிரி இருக்கும். நான் அது வந்து இன்னொரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கு நான் என்ன அப்படின்னு சொல்கிறேன். இதுக்கு நீங்கள் இதை படிச்சுக்கோங்க. இதோட பிடிஎஃப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க.